வணக்கம்ங்க. Athistamtharum yokam அன்பர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தியை கொடுக்க போகிறோம், கொடுத்துக்கிட்டு வர்றோம். இன்னைக்கு பார்க்க போகிற தொகுப்பு என்னென்னா, ஆடி மாசையின் கோடியை பெறப்போகும் ராசிகள் யார் அப்படின்னு பார்க்க போகிறோம். என்ன சாமி கோடிங்கிறீங்க, லட்சங்கிறீங்க, எங்களுக்கு கிடைக்கணுமே சாமி அப்படின்னு நிறையா பேர் எதிர்பார்ப்பாங்க. போனதெல்லாம் பார்த்தோம், வச்சோம், செஞ்சோம், எங்களுக்கெல்லாம் ஒன்றும் கிடைக்கலையே அப்படின்னு நிறையா பேர் சொல்லியிருக்கலாம். ஆனால் கண்டிப்பான முறையில் இந்த ஆடி மாதம் சென்ற மாதத்தில் கிடைக்கக்கூடாத பலன்கள் இந்த மாதம் கிடைத்தே தீரும். ஒரு 5 ராசிகளுக்கு முதல் தரமான யோகமும், அதன் பிறகு ஒரு 4 ராசிக்காரங்களுக்கு இரண்டாம் தரம் யோகமும், அதன் பிறகு ஒரு 3 ராசிக்காரர்களுக்கு மூன்றாம் தர யோகமாக இந்த ஆடி மாதத்தில் உங்களுக்கு கோடியை கொடுக்க வருகிறார். நம்மளுடைய வக்ர சனி பயிற்சி, குரு பயிற்சி, ராகு கேது பயிற்சி, கூட்டு கிரகங்கள்லாம் வந்து கொடுக்க போகிறாங்க. எந்தெந்த ராசி எப்படி கொடுக்க போகிறாங்கன்னு ஒரு சுருக்கமான இதுக்குண்டான பதில். சரி, ஆடி மாதம் ஏன் ஆடி மாதம் சொல்கிறீங்க, மற்ற மாதம் கொடுக்க மாட்டாங்களா அப்படின்னு கேட்பாங்க. ஆடி மாதங்கிறது பொதுவாக அது வந்து ஒரு விரதத்துக்கு உண்டான நாள். எப்படின்னா ஆடி மாதம் கல்யாணம் வைக்க மாட்டோம். ஆனால் ஆடி மாதம் வந்து நம்ம நிறையா வழிபாடு பண்ணுவோம், தர்ப்பணம் பண்ணுவோம். அதே போல் இந்த சுவாமிகளுக்கு போய் மாவிளக்கு எடுக்கிறது, திருவிளக்கு பூஜை பண்ணுறது, முக்கியமாக எல்லா குடும்ப தலைவிகளும் ஆடி பெருக்கன்னைக்கு திருமாங்கலி பெருக்கி கட்டுகிறது. இப்போ பொதுவான மாதம் இந்த ஆடி மாதம். அப்போ இந்த ஆடி மாதத்தில் எந்த ராசி முதல் தர யோகங்க அப்படின்னு ஆர்வமாக இருப்பீங்க. முதல் தர யோகமே முதலாக ராசி எதுங்க? உங்களுக்கே தெரியும். ராசி முதல் ராசி யார்? மேச ராசி. மேச ராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாத பலன் அற்புதமான பலனை உங்களுக்கு அள்ளி வழங்க வருகின்றது. எந்த ரூபத்திலேயாவது, அது குருவோ சனியோ ராகு கேதுவோ, உங்கள் ஜாதக ரீதியான அதை பார்த்துக்கிறணும். உங்களால் முயற்சி வெற்றி கிடைக்கும். இல்லைங்க உங்கள் மனைவினால் கிடைக்கலாம், இல்லை உங்கள் நண்பர்களால் கிடைக்கலாம். ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு இந்த ஆடி மாதம் மிகப்பெரிய வெற்றி கிடைத்து தொழில் மூலியமாகவும் சொத்துக்கள் மூலியமாகவும் இல்லை நண்பர்கள் மூலியமாகவும் உங்களுக்கு நல்ல வரவும் அதுக்குண்டான பணிகள் இந்த ஆடி மாதம் தொடங்கி ஆடி மாதத்துக்குள்ளே நிறைவான உயர்வான தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களோ சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம் உங்களுக்கு நிறைவாக தரப்படும். அதில் எந்த மாற்று கருத்து கிடையாது. மேச ராசிக்காரர்களுக்கு மேன்மணியாக யோகம், முதல் தரமான யோகம். நீங்கள் என்ன செய்யணும்? ஏன்னா ஒரு சின்ன செஞ்சால் தான் அதுக்கு பலன் சீக்கிரம் கிடைக்கும். ஏங்க அப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, கும்பராசியில் சனி பகவான் ஜென்மராசியாக இருந்தாலும் இவர் வக்கரத்தை இருக்கார். சொல்லுவாங்க, ஐயா அவன் நல்லா குணமாக இருக்கும் போதே அவனை எழுதி வாங்கிருங்க ஐயா, நல்லா குணமாக இருக்கும்போதே அந்த ஆஃபீஸில் கையெழுத்து வாங்கிருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா எல்லா நேரத்துக்கும் குணம் ரொம்ப முக்கியம். ஒரு பொண்ணு பார்க்க என்ன சொல்கிறான், நல்ல குணமான பொண்ணை பாருங்க அப்படி சொல்லுவாங்க. அப்போ நல்ல நேரம் நல்ல குணம் இருக்கும் போதே நம்ம அந்த காரியத்தை சாதித்து கொள்ள வேண்டும். இப்போ சனிக்கு மேசராசிக்காரன் பிடிக்காது இருந்தாலும் நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா, இந்த ஆடி மாதத்தில் ஒரு இதை எடுத்துக்கோங்க. எப்படி உங்களுக்குள்ள ஒரு லட்சியத்தை எடுத்துக்கோங்க. அதிகாலை வெள்ளனை எந்திரிச்சு உங்களுக்கு பணியை செய்யுங்க. அதுவே உங்களுக்கு கோடியை தரப்போகும் ராசியில் முதல் தர ராசியாக உங்களுக்கு இருக்கும். இதுதான் உங்கள் சுறுசுறுப்பு, நல்ல நடைப்பயிற்சி. அதே போல் இந்த உங்களுக்குள்ள பக்கத்தில் எந்த கோயிலாக இருந்தால் பரவாயில்ல, அந்த கோயிலில் நீங்கள் பன்னீர் அபிஷேகம் எப்படி பன்னீர் அபிஷேகம் ஒரே ஒரு பாட்டு மட்டும் வாங்கி கொடுத்துட்டு நீங்கள் வாட்டு சென்று வாங்குங்க, மிகப்பெரிய செல்வத்தை அடைவீர்கள், எந்த மாற்று கருத்து கிடையாது. அடுத்த ராசி என்ன ராசிங்க அப்படின்னு நிறைய ஆர்வமாக இருப்பீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து மீன ராசிக்காரங்க. என்ன முதல்ல சொன்னீங்க கடைசி கண்டிங்க அப்படிங்க, உங்களுக்கு உண்டு. ஏன்னா முதல் தர யோகம் சொல்லிட்டோம், முதல் தர யோகம் அஞ்சு ராசி சொல்லியிருக்கோம். அடுத்து இந்த மீனராசிக்காரங்க. மீனராசிக்காரர்களுக்கு இந்த ஆடி மாதம் என்ன வரைக்கும் நாங்களும் போட்டு போராடி தான் இருக்கோம். வர்ற மாதிரி இருக்குது போயிடுது, வர்ற மாதிரி இருக்குது போயிடுது. வேலை வர்றேன்னு சொல்கிறாங்க, அப்பாயின்மெண்ட் சொல்கிறாங்க, இந்தாங்காங்க அந்தாங்காங்க. வீடு வர்ற மாதிரி இருக்குது, வீடு பிடிக்க மாட்டேங்கி. வீடு பிடிச்சா ரேட் அதிகமாக இருக்குது. எப்படிங்க கிடைக்க போகுது எங்களுக்கு அப்படின்னா, கண்டிப்பான முறை ஒன்றை இழந்து ஒன்றை பெறணுங்க. மீனராசிக்காரங்களுக்கு ஒரு திருமணம் ஆகுது வச்சுக்கிருவோமே, அப்போ என்ன செய்யணும்னா அப்பா அம்மாவை இழந்தா தான் கணவன் வீட்டுக்கு போக முடியுங்க. ஒரு வேலை கிடைக்குது, ஒரு மெட்ராஸ் வேலை கிடைக்குது வச்சுக்கிருவோம். அப்போ நீங்கள் மதுரையில் இருக்கீங்க, மதுரையை விட்டு ஒரு அந்த பூர்வீகத்தை இழந்தா தான் ஒரு பூர்வீக சொத்து கிடைக்கும். அப்போ ஒன்றை இழந்து ஒன்று பெற வேண்டிய ராசியில் இரண்டாம் தரம் யோகமாகவும் முதல் தர யோகமாகவும் இந்த மீன ராசிக்காரங்களுக்கு இருக்கும் என்பது ஐயமில்லை.
பெண்களாக வச்சுக்கிட்டோம்னா அவங்களுடைய சொத்துக்களை ஒரு இடம் வாங்கி போட்டிருப்பாங்க, இடத்த விற்று இன்னொரு வீடு கட்டுவாங்க, இல்லை நகையை விற்று வீடு கட்டுவாங்க, இல்லை நகையை விற்று இடம் வாங்குவாங்க. ஒன்றை இழந்து ஒன்றை பெறக்கூடிய ராசியில் மீன ராசிக்காரர்கள் மீண்டு இந்த ஆடி மாதம் அதிர்ஷ்டமான இடங்களையும் வாங்கித்தர யோகம், நகைகள் வாங்கக்கூடிய யோகங்கள். அதே மாதிரி வேலை பார்க்குற ஆண்களாக இருந்தால் நல்ல ப்ரொமோஷன் கிடைக்கும், அதிகமான சம்பளம் கிடைக்கும், உங்களுடைய அதிகாரியுடைய அரவணைப்பு கிடைக்கும், அதிகாரியும் நீங்களும் நட்பு போல வளருவீங்க. உங்களால் அந்த நிறுவனம் மிக சிறப்பாக இருக்கும். அப்படிப்பட்ட மீனராசிக்கு, ஏன்னா அது மீனம் வந்து குருவோட ராசி, குருவோட ஆட்சி வீடு, காலதேவனில் கடைசி வீடுன்னு சொல்லுவாங்க. எங்கெங்கே நீ இருக்கீங்களோ அந்த இடத்துல குருவோட அருள் கிடைக்கும். அப்போ பொருளாதாரம் எப்படி உங்களுக்கு இந்த ஆடி மாதம் பெருகி கிடைச்சே தெரியும். ஏன் ஆடி மாதம் சொல்கிறீங்க அப்படின்னா, ஆடி மாதத்துல தான் முதல் தேதி 17/7/2024 புதன்கிழமை பிறக்குது. புதன் வந்து எல்லாத்துக்கும் சொந்தக்காரன், எதுவுமே பகை கிடையாது. அது ஒரு செல்ல பிள்ளை சொல்லுவாங்க. புதன் வந்து யார் யார் செல்ல குழந்தையா. சுக்கரன்ட்ட போனால் சுக்கிரன் மாதிரியே பழகி என்ன அப்படியே நழுவிக்கிடுவார். அதே போல் சூரியன்ட்ட போனால் அதையும் பழகிக்கிடுவார். ஏன்னா அவர் வந்து ஒரு ஓப்பனாக சொல்லப்போனால் ஜோக்கர்னு சொல்லலாம். ஜோக்கர் தனியாக தான் ஜெயிக்காது, சேர்ந்தா தான் ஜெயிக்க முடியும். அப்போ இந்த ஆடி மாதம் எல்லா ராசிக்காரர்களுக்கும் அற்புதமாக பலன் கிடைக்க போகுது. அதில் முதல் தரம், இரண்டாம் தரம், மூணாம் தரம் தான் பிரிக்கப்பட்டது ஒழிய பொதுவாக பொத்தம் பொதுவாக இப்போ உள்ள கிரக பயிற்சியை பொறுத்த வரைக்கும் அத்தனை ராசிக்காரர்களுக்கும் அதிர்ஷ்டமே அதிர்ஷ்டமே அதிர்ஷ்டமே. அப்போ மீனராசிக்காரர்களுக்கு சிறப்பாக இருக்குது, கவலைப்படாதீங்க. உங்களுடைய குரு நல்லா தெரிஞ்சுங்க, உங்கள் குரு உங்களுக்கு வழிகாட்டிய குருகளை அவங்களுடைய ஆலோசனை கேட்டு அவங்களுக்கு உண்டான மரியாதை செலுத்தி குரு தட்சணை வழங்கி, இல்லைங்க குருவே கிடையாதுங்க அப்படின்னா அருகில் உள்ள குரு பகவான் வியாழக்கிழமை போய் அவருக்கு மஞ்ச வஸ்திரம் சாத்தி சக்கரை பொங்கலுக்கு உண்டான நெய்வேத்திய பொருளை வாங்கி கொடுக்கலாம். ஏன்னா நீங்கள் சில கோயிலில் வாங்க மாட்டாங்க. அதனால் வந்து சக்கரை பொங்கலுக்கு என்ன நெய்வேத்திய பொருளை வாங்கி பணமாக கொடுப்பதை விட பொருளாக வாங்கி தரது கால சிறந்தது. வாங்கிட்டு அவர் கனி வகைகளை வைத்து அர்ச்சனை பண்ணி வாருங்கள். அற்புதமான பலன் ஆடி மாதத்தில் ஆடியில் கோடியில் பிறப்போம் ராசியில் உங்கள் மீனராசியும் உண்டு. வாழ்த்துக்கள். அடுத்து மகர ராசிக்காரங்க பின்னாலே போய்கிட்டு இருக்குன்னு நினைக்காதீங்க, கண்டிப்பாக உங்கள் ராசி வரும். மகர ராசிக்காரங்களுக்கு சனியோட வீடு தான் பாச்சனி ஓடிக்கிட்டு இருக்கு. வக்கரப்பட்டனால ஓடி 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 இருந்தவங்களுக்கு இந்த வக்கரம் என்ன அர்த்தம்னா, அதாவது ரொம்ப ஸ்லோவாக போனவங்க ஸ்பீடாக போவாங்க, ஸ்பீடாக போனவங்க செலவாயிருவாங்க. எதிர்மறையானது தான். அதான் ராகுக்கு வக்கரத்தில் இருப்பாங்க. அப்போ இது வரைக்கும் ஓடிக்கிட்டே இருந்த ஆளுக்கெல்லாம் உட்கார்ந்த இடத்துல வேலை பார்க்கக்கூடிய தன்மைக்கு உண்டான பொருளாதாரம் உயருங்க. ஓடிட்டுனா எங்களுக்கு ஓடிக்கிட்டே வளர்ந்த வேலை சம்பாத்தியம்னா உங்களை என்ன சொல்லுவாங்க, எப்பா நீ ஓடுனது போதும் உட்காந்து வேலை பாரு, அந்த ஆள் லீவ் போட்டார், இல்லை அந்த அப்புறம் அந்த ஆள் இந்த மாதத்துலேருந்து ரிட்டையர் ஆகிறாரு, அந்த வழி நீங்கள் பாருங்கன்னு உங்களுக்கு பதவி உயர்வு கொடுப்பாங்க. யாருக்கு? மகர ராசிக்காரங்க. இப்போ மகர ராசிக்காரங்க இது வரைக்கும் ஓடி ஓடி அலைஞ்சு ஒன்றும் இல்லாதவங்களுக்கு இந்த ஆடி மாதத்துலேருந்து சில பேருக்கு முன்னால் கிடச்சிருக்கலாம். ஆனால் ஆடி மாதம் கண்டிப்பான முறையில் நல்ல ப்ரொமோஷன் கிடச்சி உட்கார்ந்து வேலை பார்க்கக்கூடிய யோகம் கிடைக்குங்க. ஓடிக்கிட்டே இருந்தவங்க ஒரு இடத்துல நிற்கிறியா அப்படின்னு சொன்னவங்களுக்கு இப்படின்னு ஏன் எங்கேயும் போக முடியாது, ஜெயில் மாதிரி. ஆனால் ஜெயில் மாதிரி நினைக்காதீங்க, அப்போ தான் ஓடி ஆனது உட்கார்ந்த இடத்துல அள்ளி வழங்க போகிறாரு. இதை ஏற்கனவே சொன்ன மாதிரி குருவும் சனியும் ராகு கேது பேச்சு 3 பேரில் யாராவது உங்களுக்கு அள்ளி கொடுக்க போகிறாங்க. முக்கியம் யார் கொடுக்க போகிறா அப்படின்னா சனி பகவான் பாதியும் மீதியும் குருவான் அள்ளி வழங்க வருகிறார்கள். மகர ராசிக்காரர்களுக்கு அற்புதமான தொழில் ஸ்தானம் கண்டிப்பாக உயருங்க. மனைவினால் யோகமும், மனைவியும் வேலை பார்த்து கணவனும் வேலை பார்த்து நல்ல சொத்துக்கள் வாங்கி கோடி கோடி சம்பாத்தியம் பண்ணக்கூடிய ராசியிலே மகர ராசிக்காரர் மகத்தான் ராசி. என்னுடைய நண்பர் ஒருத்தருக்கு மகர ரொம்ப சிரமப்பட்டு இருந்தார். கடனாகி ரொம்ப பிரச்சனையாக இருந்துச்சு. கடைசியில் பார்த்தா மனைவி மூலியம் எப்படி சொத்து வச்சுப்பார். மனைவியுடைய தகப்பனார் இறக்குறாரு, அதில் அந்த மனைவி பங்கு வருது, மிகப்பெரிய பங்கு வந்து இப்போ அவருக்கு ஒரு அந்த அந்த அவர் இறந்தனால அந்த வேலையை மருமகன் கொடுக்குறாங்க. இந்த மருமகன் சும்மா இருந்தவர் அங்கிட்டு ஓடி ஆழ்ந்தவர் உட்கார்ந்த இடத்துல அவருக்கு இன்றைக்கி அவர் நினச்ச விட அதிகமான சம்பளமும் அவருக்கு உண்டான சொத்துக்களும் கிடச்சிருக்கு. அப்போ மகர ராசிக்காரர்களுக்கு மாற்றமும் ஏற்றமும் ஆடி மாதத்தில் தேடி வந்து கொடுக்க போகிறாங்க. நீங்கள் போகவே வேண்டாம், இங்கே வாயா புடியா அப்படின்னு ஆரம்பிச்சிருவாங்க. யாருக்கு? மகர ராசிக்காரர்களுக்கு அற்புதமான பலன்கள், வாழ்த்துக்கள். அடுத்து என்னங்க ஒவ்வொன்றா சொல்லிக்கிட்டு இருக்கீங்க, 3 ராசி சொல்லிட்டோம், 5 ராசி அதிகமாக சொல்லியிருக்கீங்க. அடுத்து என்ன ராசிங்க அப்படின்னா அடுத்து வரக்கூடிய ராசி துலாம் ராசி. இது வந்து சுக்கிரன் வீடு.
துளாராசிக்காரர்களுக்கு அஷ்டம குரு ஒரு பக்கம் இருந்தாலும் சனியோட ஏற்கனவே உங்களுக்கு பலன் நல்லா தான் ஓடிக்கிட்டு இருக்கும். இருந்தாலும் சில பேருக்கு அந்த முழுமையாக இன்னும் வரலையே, கைக்கு வரலையே, கை ஏதாவது சொல்லுவாங்க, கைக்கு வந்து வாய்க்கட்டாமல் போச்சு ஐயா, பக்கத்தில் வந்தாச்சு இன்னும் அந்த இடத்த பிடிக்க முடியலையே. ஒரு டேர்க்கெட் கொடுத்துருப்பாங்க உங்களுடைய கம்பெனியில், 1 கோடி போடியாலுமே 90 லட்சம் போட்டுருவீங்க. இந்த 10 லட்சத்துக்கு உங்களுக்கு போராட்டம் இருக்கும். பாராட்டுறை வந்து நேரடியாக சைடில் பாராட்டி போவாங்க, உங்களை நேரடி பாராட்ட மாட்டாங்க. இது நல்லா பண்ணுறாங்க, இன்னும் கொஞ்சம் வந்து சூப்பராக இருக்கும், அந்த முயற்சி பண்ணி வந்துடுவாயா அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை ஒரு அதிகாரி உங்களை பெறுவாங்க. அது முழுமையாக நடக்க போகிறது ஆடி மாதம் வரப்போகுதுங்க. இதுவரை போராடி கிடைக்காதவங்களுக்கு ஆடி மாதம் துளாராசிக்காரர்களுக்கு மிகப்பெரிய அற்புதமான பலன்கள், நல்ல செல்வங்கள், திருமணமாக திருமணம், குழந்தைகளா தம்பதி குழந்தைகள், வீடு மாற்றம், தொழில் மாற்றம், இடத்தை விட்டு இடம் மாறி போகிறது அனைத்தும் அருமையாக கிடைக்குது. ஆடியில் வந்து ஆவணியில் கன்ஃபார்ம் உங்களுக்கு ஜம்முன்னு உட்காந்துட்டு போய் எப்பாடா அப்படின்ட்டு ஒரு இலைப்பாரி மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய காண்டாக ஆடி மாதம் உங்களுக்கு தேடி வந்து புதலியோன்னு சொல்லலாம். உங்களுக்கு யாரும் சொல்லியிருப்பாங்க, யாரோ இழிவுபடுத்தியிருப்பாங்க, ஆனால் எல்லாம் உங்கள் முயற்சி கிடைச்ச வெற்றி. ஏன்னா சனி இந்த வீட்டில் உச்சம். உங்களுக்கு மகராசி மாதிரி ஓடிக்கொண்டே இருந்த உட்கார்ந்த இடத்துல உங்களுக்கு வந்து இந்தா பிடிங்க நான் பார்த்துக்கிறேன் நீங்கள் பிடிங்க அப்படின்ட்டு உங்களுக்கு ஒரு என்கரேஜ் பண்ணுற மாதிரி நண்பர்கள் மூலியமாகவும் மனைவி மூலியமாக உங்களுக்கு வந்தே அடையும். பொதுவாக தொழில் பண்ணுற இடத்துல மிக மிக மாற்றம் கிடைக்குங்க. யார் துளாராசி? ஏன்னா துளாராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல வேலை பாருங்க. அவங்கள கைக்குள்ள ஓட்டு வச்சுன்னா அந்த நிறுவனமே டாப்பில் வந்து நிற்கும். வீடாக இருந்தாலும் சரி, நிறுவனம் இருந்தாலும் சரி, பழக்கம்னாலும் சரி, அவங்க தூக்கி விட்டு அவங்க நின்று உங்களை தூக்கி நிப்பாட்டிடுவாங்க. இது வரைக்கும் தூக்கி விட்டவங்க பூராமே நீங்கள் தூக்கி விட்டுருப்பீங்க. இன்னும் உங்கள் அந்த புண்ணியம் சேரும்ல, அந்த புண்ணியம் பூரா உங்களை தூக்கி விடும். நீங்கள் ஒரு ஆள் தூக்கி விட்டுருப்பீங்க, 10 பேர் சீக்கிரம் உங்களை தூக்கி விடுவான், சிம்மத்தை உட்கார வச்சிருவான், உட்காரியா நீ வாட்டுக்கு அப்படின்ட்டு. அப்போ எண்ணங்கள் குணங்கள் எல்லாம் வரும்போது இந்த ஆடி மாதம் உங்களுக்கு அற்புதமான அதிர்ஷ்டம் தரும் மாதமாக இருக்குது. நல்ல சிறப்பான பலன் அறிவிங்க. நீங்கள் வெள்ளிக்கிழமை தோறும் அருகில் உள்ள அம்மன் கோயிலுக்கு திருவிளக்குக்கு உண்டான பூஜை பொருளை வாங்கி கொடுங்க. திருவிளக்கு என்ன தேவைப்படும்? நல்ல எண்ணெய், குங்குமம், மஞ்சள், சந்தன குங்குமம், மல்லிகை பூவு, பழ வகைகள், அதே போல் அவங்களுக்கு தேவையான தலைவாழை இதெல்லாம் முடிஞ்ச அளவுக்கு வாங்கி கொடுங்க. மெயினாக வாங்கி கொடுக்குறது குங்குமம் வாங்கி தரணும். மஞ்சள் குங்குமம் கண்டிப்பாக ஒரு 27 சுமங்கலி பெண்களுக்கு வாங்கி கொடுங்க. முடியாத பட்சவங்க எந்த அளவுக்கு பெண்களுக்கு மதிப்பளித்து திருவிளக்கு வழிபாடு பண்ணுறவங்களுக்கு உதவி செய்கிறது, அம்மன் கோயில் வழிபாடு பண்ணுறது அற்புதமான பலனை துளாராசிக்காரர்களுக்கு அள்ளி வருகுது. சரி, இப்போ என்ன சொல்லிட்டோம்? 4 ராசி சொல்லியாச்சு. அஞ்சாவது ராசி எதுங்க அப்படிம்பீங்க. அஞ்சாவது ராசி என்ன சொல்லலாம் அப்படின்னா, இந்த அஞ்சாவது ராசி அஞ்சாவது ராசி. அப்போ நிறைவாகக்கூடிய ராசியில் உங்களுக்கு இருக்க போகிற ராசி சிம்ம ராசிங்க. ஏன்னா சிம்ம ராசிக்காரர்களுக்கு போராட்டம் இருந்து கொண்டிருந்த காலங்கள் போய் புகழில் உச்சத்தில் தரக்கூடிய ராசியாக இந்த ஆடி மாதம் உங்களுக்கு வரப்போகுது. சிம்மம்னாலே ஒரு அதிகார பதவி, சூரியன். இந்த சூரியன் ஒரு ராசியிலோ அவங்களுடைய ஜாதகத்திலேயோ உச்சம் பெற்று விட்டால் எவ்வளவு பெரிய கிரகம் உங்களை ஒன்றுமே செய்ய முடியாது. பவர்ஃபுல் நீங்கள். ஏன்னா சூரியன் வச்சு தான் லக்கணம் குறிக்கப்படுகிறது. அப்படி உள்ள ராசியும் லக்கணம் சிம்ம ராசி, சிம்ம லக்கணம். இப்போ முதல் தரமான யோகம் உங்களுக்கு இந்த ஆடி மாதத்தில் வரப்போகுது. எப்படிங்க? இது வரைக்கும் நீங்கள் சும்மா இருந்தவங்க நீங்களே ஒரு தொழில் ஒன்று ஆரம்பிப்பீங்க. 10 வருஷம் விளாண்டுட்டு இருப்பான், அவனுக்கு அந்த பதவி கிடைக்காது, உங்களுக்கு கிடச்சிரும். ஏன்னா அந்தளவுக்கு சுறுசுறுப்பு உங்கள்கிட்ட இருக்கும், வேகம் இருக்கும், விறுவிறுப்பு இருக்கும். மல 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 வந்துருங்க. உங்களுக்குள்ள திறமை இந்த மாதத்திலிருந்தே மிகப்பெரிய கனவுகளோடு நிறைவேறப்போகுது. யார்? சிம்மராசிக்காரங்களுக்கு. சிம்மராசிக்காரங்களுக்கு வாழ்க்கையில் போராட்டம் இருந்தாலும் அந்த போராட்டத்துக்கு வெற்றி கிடைத்தே தீரும். ஏற்கனவே உடல்நிலை கோளாறுகள், மனநிலை கோளாறுகள், சொத்து பிரச்சனை, சொந்த பந்த பிரச்சனை, அண்ணன் தம்பி பிரச்சனை எல்லாம், கம்பெனியில் சின்ன சின்ன வாதங்கள், போட்டி போகிறவங்க எல்லாம் இருந்ததெல்லாம் போய் இந்த ஆடி மாதம் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு திடீர்னு ஒரு மாற்றத்தை கொடுத்து எதிர்பாராத பதவி உங்கள்கிட்ட வந்து இங்கே உட்காருங்க அப்படின்னு போயிடுவாங்க. இந்த பீனா இருந்துக்கிட்டு இருப்பாங்க, அவங்க படிச்சிருப்பாங்க, ஐயா வேலை இல்லை பீன் வேலையை பாரும்பாங்க. திடீர்னு ஒருத்தர் ரிட்டையர் ஆவார், இவருடைய அனுபவத்தை வச்சு அவர் அந்த இடத்த உட்கார வச்சுருவாங்க. நேற்று பீனா இருந்தாலும் இன்றைக்கி நமக்கு என்னையா பக்கத்து கிளர்க்காக வந்துட்டார். ஏன்னா அந்த திறமை அவர்கிட்ட இருந்திருக்கும், பழக்க வழக்கத்துலேருந்து பண்புல அன்புல எல்லாம் இருந்திருக்கும்.
அப்போ நீங்கள் எதுலையுமே நிதானத்தோடு மட்டும் இருக்கணும். ஏன்னா நீங்கள் உடல் வந்து ரொம்ப ஹீட்டான உடம்பு, உங்கள் உடம்பு இயற்கையாகவே முன்கோபம் அதிகமாக இருக்கும். அதனால தான் அந்த நட்சத்திரத்தில் மக நட்சத்திரம், அதே போல் உத்தர நட்சத்திரம், அதே போல் புற நட்சத்திரம். அப்போ ராட்சச கணமான மக நட்சத்திரம் பிறந்தவங்க ரொம்ப கோபக்காரங்களாக இருப்பீங்க. பூரம் வந்து அமைதியாக இருந்தே ரொம்ப ஆட்டி படைப்பீங்க. உத்தரம் வந்து என்ன அவர் கோபமாக இருக்காரு அமைதியாக தெரியாமல் ரெண்டு நடுவில் இருப்பீங்க. அப்போ மூணு குணம் உங்களுக்கு இருக்கா? முக்கோணத்தில் உள்ளவங்க. அப்போ அரசனுடைய ராசி இந்த சூரியன் சிம்மராசிக்காரன். பெண்ணாக இருந்தால் அரசியாக இருப்பீங்க, ஆணாக இருந்தால் அரசனாக இருப்பீங்க. அப்போ அரசாட்சி போல் வீட்டையும் உங்களுடைய நிறுவனத்தையும் உயர்ந்து நான் தான் யார் இருக்கணும், நான் சொல்ல நீ கேளியா, எவ்வளோ நேரம் எதிர்த்து நிற்பீங்க. அது கணவனாக இருந்தாலும் சரி, மனைவியாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய நண்பனாக இருந்தாலும் சரி, தொழில் பண்ண இடமா இருந்தாலும் சரி, நான் தாயா நீ என்ன சொல்கிறது. ஆனால் நேர்மையான ஆள் நீங்கள். அப்போ சொல்லுவாங்க அதில் கோவம் இருக்கிற இடத்தான் குணம் இருக்கும்பாங்க. அப்படி கோவம் உள்ள ஆள் நீங்கள் குணமான ஆளா. நான் உங்களை நைஸ் வச்சாச்சுன்னா அவன் கோடீஸ்வரன். அப்போ இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு ஆடி மாதம் புதன்கிழமை பிறக்குது. பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லும் போது இந்த ராசியில் பிறந்தவர்களுக்கு அற்புதமான பலன் ஆடி மாசத்தில் உங்களுக்கு தேடி கொடுக்க வருகின்றார். ஏன்னா இந்த வீட்டுக்கு சனி வந்து எதிரியாக இருந்தாலும் அவர் வக்கர கிரகத்தில் இருக்கார். ஏற்கனவே கண்டச்சனி ஓடிக்கிட்டு இருக்கும்பாங்க. எப்படி அவர் கொடுப்பாரு? வக்கரமாயிட்டாரியா? வக்கரம் என்ன எதிர்மறையான பலன். கெடுக்கிறவன் கொடுக்க ஆரம்பிப்பான், கொடுக்குறவன் கெடுக்க ஆரம்பிப்பான். இப்போ குரு நல்லா இருக்கார். வக்கரமான சனி பகவான் உங்களுக்கு நல்ல அந்த கொடுத்தாங்க சூழ்நிலை தள்ளப்பட்டுட்டீங்க. அப்போ இந்த நேரத்தை நீங்கள் சந்தர்ப்பம் பயன்படுத்திடணும். இது வரைக்கும் நீ எதுவும் கையில் பணம் வச்சுருந்தா டக்குனு இடம் வாங்கி போட்டணும். இடம் வளர்ந்துக்கிட்டே இருக்கும். இல்லைங்க இடம் நிறையா இருங்க, பணம் தங்கம் வாங்கி வைங்க. தங்கம் வாழ கூட போதும். அடுத்து வரக்கூடிய காலங்களில் தங்கம்னா உச்ச துரத்து போகுது. அப்போ சேமிப்பாக நீங்கள் சேமித்து வைத்து கொள்ளுங்கள். உங்கள் பேர்லேயே வாங்க, மற்ற யாருமே தேவையில்லை. ஏன்னா நீங்கள் ராஜா. இந்த அம்மா வேலை வாங்கினேன், மனைவி வேலை வாங்கினேன், உங்கள் வேலை வாங்க. ஒரு தலைமை ஸ்தானம் சிறப்பாக இருந்தால் தான் அந்த நிலைமை சிறப்பாக இருக்கும். அப்போ நீங்கள் தலைமையான ஆள், அது ஆணோ பெண்ணோ ரெண்டாவது விஷயம், கணவனோ மனைவியோ, எந்த வேலை எடுத்தாலும் நீங்கள் தலைமை ஸ்தானத்தில் இருந்தால் முதல் தரமான யோகம் இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு ஆடி மாதம் அள்ளி வழங்குது.
என்னங்க செய்யலாம் நாங்கள் அப்படின்னா, அருகில் உள்ள சிவன் கோயில் சென்று அவருக்கு ஞாயிற்றுக்கிழமை தோறும், ஆடி மாதம் சொல்லியிருக்கோம், உங்களுக்காக முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு பண்ணிட்டு நல்ல பலன் கிடைக்கும். என்ன செய்கிறீங்க அப்படின்னா, சிவனுக்கு ரொம்ப பிடிச்ச அபிஷேகம் எது பார்த்தீங்கன்னா திருநீர் அபிஷேகம்ங்க. நல்ல ஒரு திருநீர் வாங்கி கொடுங்க. எத்தனை பேர் பூசுகிறாங்களோ அத்தனை பேர்களுக்கு நல்ல நற்கதியும் அதனால் உங்கள் புண்ணியம் உங்களுக்கு வந்து சேரும். நல்ல திருநீர் வாங்கிட்டு போய் கொடுங்க, அற்புதமாக பாருங்க. இல்லைங்க அவ்வளோ தூரம் எங்கெல்லாம் போகிறேங்க, எங்களுக்கு டைம் இல்லையா, நான் வேறு மாதிரி ஏதாவது ஒரு ரொம்ப ஈஸியான ஒரு பரிகாரம் சொல்லுங்க ஐயா அப்படிலாம் சிலர் கேட்பாங்க. சரி, நீங்கள் என்ன செய்றீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை பக்கத்தில் உள்ள ஏதாவது உங்கள் வீட்டு அருகையில் எப்படியும் கோயில் இல்லாமல் இருக்காது, அந்த கோயிலில் போய் சந்தனம் குங்குமம் திருநீர் வாங்கி வச்சுட்டு வந்துருங்க. அதை ரெண்டு பேரும் பூசட்டும், உங்கள் பலன் கிடைக்கும். ஏன்னா திருநீர் பூசிவிட்டால் தீராத நோயும் தீர்ந்துவிடும். சந்தனம் வைத்து விட்டால் சம்பந்திகள் ஒற்றுமையும் மனசு சந்தோஷமாக இருக்கும். குங்குமம் விட்டால் அந்த அம்மன் அருளும் மனைவியும் மகிழ்ச்சியான மனவாழ்வு உண்டாகும். இப்போ திருமணமாகாதவங்க திருமணமாக போகுது, புரமோஷன் கிடைக்க போகுது, தொழில் மாற்றங்கள் ஏற்றம் கிடைக்க போகுது. ஆடி மாதத்தில் இந்த 5 ராசிக்காரர்களுக்கு அற்புதமான பலனை அள்ளி வழங்குகிறார் எப்படி சொல்லி மற்ற இரண்டாம் தர ராசிக்காரரும் மூணாம் தர அடுத்தது சந்திப்போம். நன்றி, வணக்கம். அனைத்து ராசிக்காரர்களுக்கும் ஆடி மாதம் அற்புதமான பலனை காத்து கொண்டிருக்கிறது. இரண்டாம் தொழில் சந்திப்போம். நன்றி, வாழ்த்துக்கள்.